நம்ம இன்னைக்கு பார்த்ததோட கூட ஆயிரம் மடங்கு முக்கியமானது. கோபம், சந்தோஷம் எல்லாம் இயற்கையானது, இயல்பானது, புரிகிறது. கோபம் வரும்போது எப்படி செயல்பட வேண்டும்? சாந்தம், சந்தோஷம் வரும்போது எப்படி புறமாக செயல்பட வேண்டும்? அதாவது இப்போ நம்ம வந்து கோபம் சும்மா ஜெனரலாக நம்ம சொல்லிடுறோம். நீங்கள் கோபத்தை கொஞ்சம் அது எப்படி தான் செயல்படுதுங்கிறத பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் அது நம்ம எப்படி செயல்படுறது, எப்படி எடுத்துக்கிடுறதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சிட முடியும். இப்போ உதாரணமாக நாம் வந்து ஒரு எங்கேயோ வெளியூருக்கு போகிறோம். ஒரு நல்ல ஒரு கிளாஸ்வேர், ஒரு கண்ணாடி ஜாடி ஒன்று வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு டீப்பாயில் வச்சுருக்குறோம். ரொம்ப காஸ்ட்லி. நம்ம வீட்டு குழந்தை, ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தை, அது இழுத்து போட்டு உடைச்சிருது. உடனே நமக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அந்த குழந்தைய ஒரு அடி அடிச்சிடுறோம். இப்போ பார்த்த உடனே கோபம் வந்துடுது, கோபத்தில் உடனே அடிச்சிடுறோம். இப்போ இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு நம்முடைய நெருங்கிய உறவினர், அவங்களுடைய குழந்தைய இதே மாதிரி நாலு வயசு குழந்தை, அந்த குழந்தை இதே மாதிரி இழுத்து போட்டு உடைச்சிருது. அதை பார்த்த உடனேயுமே நமக்கு நம்மளை அறியாமலே கோபம். ஏன்னா கோபம் வந்து நம்மளை கேட்டுட்டு வர்றதில்லை, நம்மளை அறியாமல் வந்த பிறகு தான் வந்ததே தெரியும். இப்போ அந்த குழந்தைய இப்படி இழுத்து போட்டு உடைச்ச உடனே நமக்கு கோபம் வந்துடுது. ஆனால் அந்த குழந்தைய நம்ம அடிப்போமா? நம்ம குழந்தைய அடிச்சிட்டோம், அந்த குழந்தைய நம்ம அடிப்போமா? இப்போ கோபம் வந்து நம்மளை கேட்டுட்டு வரல, நம்மளை அறியாமல் தான் வந்திருக்கு. ஆனால் நம்ம அடிக்கிற செயலுங்கிறது ஏன் ரெண்டுக்கும் வித்தியாசப்படுது? நம்மளை அறியாமல் வந்த கோபத்தினால ஒரு செயலை ஏற்படுதுன்னு சொன்னால் ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி தானே நடந்திருக்கணும். நம்ம குழந்தைய அடித்த மாதிரி அந்த குழந்தைய நம்ம அடிச்சிருக்கணும்ல, ஏன் அடிக்க முடியல? அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த எமோஷன் வந்து நம்மளை அறியாமல் வருது. அப்போ அந்த எமோஷனை கையில் எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்முடைய அனுமதி அங்கே தேவைப்படுது. அப்போ நம்முடைய இன்டலெக்ட் வந்து அங்கே தேவைப்படுது. அப்போ நம்ம நம்ம குழந்தைய பொறுத்தளவு நம்ம இன்டலெக்ட் வந்து அனுமதி கொடுத்துருது உடனே, சரி நம்ம குழந்தைய நம்ம சரி பண்ணணும், அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி நமக்கு உடனே நாம் வந்து அதை அனுமதி கொடுத்துட்றோம். கொடுத்த உடனே நம்ம நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிடறோம். இப்போ அது ரிலேட்டிவ் குழந்தைங்கும் பொழுது நம்முடைய நம்முடைய இன்டலெக்ட் வந்து அனுமதி கொடுக்கல. அது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இப்போ அந்த குழந்தை வந்து உடச்சி போட்டுட்டு கூட பயந்து போய் கூட நிற்கும். நாம் என்னன்னா அந்த குழந்தைகிட்ட போய் ஆறுதல் பண்ணி, சரி போனால் போயிருதுப்பா, நம்ம வேற ஒன்று வாங்கிடலாம், நீ பயப்படாத நீ சொல்லி அந்த குழந்தைக்கு ஆறுதல் பண்ணுற அளவுக்கு வந்துடுறோம். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இது நம்ம வந்து வந்த எமோஷனை நம்ம ஒரு இதில் வந்து கையில் எடுத்துக்கிடுறோம், இன்னொரு இதில் கையில் எடுக்கலை. ஏன்னா நம்ம அறிவு நம்ம அறிவு வந்து கையில் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தனால எடுத்துக்கிடுறோம், இதில் நமக்கு அனுமதி கொடுக்காதனால எடுக்காமல் விட்டுறோம். இப்போ இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பம், இப்போ நாம் வந்து ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம்.
ஒரு நம்முடைய ஹையர் ஆஃபீஸர் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாரு. தப்பு பண்ணிட்டு அவரு பண்ண தப்பை நாம் பண்ண மாதிரி நினச்சி நம்ம மேலே பழிய போட்டுறாரு. உடனே நம்ம அவர் மேலே ஒரு கோபம் ஆவேசமாக வந்துடுது. இவரை உண்டு இல்லைன்னு பார்த்துடணும்னு சொல்லி ஆவேசமாக கிளம்புறோம். பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்ம ஆவேசமாக கத்தலாம், சண்டை போடலாம், ஆனால் நம்ம வேலை போயிடும்ங்கிற எண்ணம் நமக்கு வருது. பிறகு அதை நம்ம அப்படியே சப்ரஸ் பண்ணுறோம். இப்போ இதுலன்னு சொன்னால் முதல்ல நம்ம கையில் எடுக்கணும். கோபம் வருது, நம்மளை மீறி தான் வருது. வந்த கோபத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு செயல்படுத்த முடியாமல் அடக்கிறோம். இப்போ நம்ம குழந்தை குழந்தைய பொறுத்தளவில் ஒரு இதில் வந்து நம்மளை அறியாமல் வந்தது வந்ததை கையில் எடுத்து செயல்படுத்தணும். இன்னொரு இதில் வந்து நம்மளை அறியாமல் வந்ததை வேண்டான்னு சொல்லி நம்ம நம்மளே ஒரு முடிவுக்கு வரோம். அதனால் அதை நம்ம கையில் எடுக்கிறது இல்லை. ஆனால் நம்ம கையில் எடுத்ததை தான் நம்ம சப்ரஸ் பண்ண வேண்டி வருது. இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் நம்ம அறிவு வந்து என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி. எமோஷனை பற்றி மேட்டரே இல்லை. எந்த எமோஷன் வந்தாலும் அந்த எமோஷனை பயன்படுத்துறதுக்கு தேவை இருந்தால் பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்துறதுக்கு தேவை இல்லைன்னா பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உண்மையிலே எமோஷன் வரும். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், புத்தி ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒன்று சொன்னதுனால ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எமோஷன் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த எமோஷன் வந்து தேவை இருந்துன்னா பயன்படுத்திக்கலாம், தேவை இல்லைன்னா பயன்படுத்தாமல் விட்டுறலாம். இப்போ அந்த எமோஷனை பொறுத்தளவில் நம்ம அதை டீல் பண்ண வேண்டியதில்லை. இது இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்க வேண்டியதில்லை. அதை நீங்கள் இயற்கைன்னுட்டு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த எமோஷன் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடும்.